முதலாவதா நம்ம பார்க்க போறது 1998ல வெளிவந்த காதல் மன்னன் திரைப்படத்துல வரக்கூடிய உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே அப்படின்ற ரொம்ப அழகான காதல் பாட்டு. இந்த காதல் மன்னன் படத்தை சரண் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அஜித் குமார், அறிமுக கதாநாயகி மானு, விவேக் உள்ளிட்டோர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் the legendary music director MS Viswanathan அவர் முதல் முறையாக நடிகர் அறிமுகமாயிருப்பாரு. இந்த படத்துக்கு பின்னாடி விவேக் அவர்கள் செஞ்சு கொடுத்த நிறைய ஹெல்ப்ஸ் இருக்கு அப்படின்னு சரண் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த அறிமுக கதாநாயகி மானு இருக்காங்களே, அவங்க வந்து அசாமை சேர்ந்தவங்க. அவங்கள ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்ல பார்த்துட்டு விவேக் தான் இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்களை பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு வந்து சரண் கிட்ட சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆடிஷன்லாம் வச்சு இந்த படத்தின் மூலமா ஹீரோனா லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி சரண் அவர்கள் போயிட்டு the legendary music director MS Viswanathan கிட்ட நடிக்கிறதுக்காக கேட்கும்போது முடியவே முடியாதுப்பா, நம்மளாம் ஆன் ஸ்கிரீன்ல நினைச்சே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராமா. அப்புறம் விவேக் தான் போயிட்டு MS விஸ்வநாதனை பேசி பயங்கரமா கன்வின்ஸ் பண்ணி அந்த ரோல்ல நடிக்க வச்சாராமா. அதனால தான் அந்த திரைப்படத்துல அவருடைய ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா விவேக் கூட சேர்ந்தே வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. 2001ல வெளிவந்த ஷாஜகான் திரைப்படத்துல வரக்கூடிய மெல்லினமே மெல்லினமே அப்படின்ற பாட்டு விஜய்க்கு எவ்வளவுதான் சோலோ லவ் சாங்ஸ் இருந்தாலுமே கூட இந்த சாங் சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பாட்டை ஹரிஷ் ராகவேந்திரா ரொம்ப அழகா பாடியிருப்பாரு, மணி சர்மா மியூசிக் பண்ணியிருப்பாரு. தளபதி விஜயோட ஆன்ஸ்கிரீன் பிரசன்ஸை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ பூவே உனக்காக, துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படங்களோட வெற்றிக்கு அப்புறமா மறுபடியும் vikram டைரக்ஷன்ல ஆர்பி சௌத்ரியோட ப்ரொடக்ஷன்ல விஜய் ஒரு படம் பண்றதா இருந்துச்சாமா. அந்த படம் சில பல காரணங்களால தாமதமாக போகவும் அறிமுக இயக்குனரோட டைரக்ஷன்ல விஜய் பண்ண திரைப்படம் தான் இந்த ஷாஜகான் அப்படின்ற திரைப்படம். ஸோ காதலுக்காக எதையும் செய்யக்கூடிய ஹீரோ அவருடைய காதலையுமே கூட தியாகம் பண்ற லெவலுக்கு போறார் அப்படின்றது தான் ஒன்லைனாமா. விஜய் கேட்டுட்டு பூவே உனக்காக லைன் மாதிரி இருந்தாலும் இந்த கதை ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு, நான் பண்றேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாராமா. 2006ல வெளியான திருவிளையாடல் ஆரம்பம் திரைப்படத்துல வரக்கூடிய விழிகளில் விழிகளில் விழுந்து விட்டாய் அப்படின்ற ஒரு காதல் பாட்டு. இந்த படத்தை பூபதி பாண்டியன் டைரக்ட் பண்ணியிருப்பாரு, dhanush ஸ்ரேயா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இமான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த பாட்டை விவேகா எழுதியிருப்பாரு, ஹரிஷ் ராகவேந்திரா ரொம்ப அழகா பாடியிருப்பாரு. ஸோ இந்த படத்தோட கதையை முதல் முறையா பூபதி பாண்டியன் போயிட்டு பரத் கிட்ட சொல்லியிருக்காரு. பரத் கதையை கேட்டுட்டு கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாராமா. அதுக்கப்புறம் தான் அந்த படம் வந்து dhanush கைக்கு வந்திருக்கு. அவர் இந்த படத்தை பண்ணியிருப்பாரு. ஸ்ரேயா சரணை மழை திரைப்படத்தில் அறிமுகமானதுக்கு அப்புறமா இந்த படத்தில் கமிட் பண்ணிட்டாங்க. பட் சில பல காரணங்களால படம் ஆரம்பிக்கிறதுல ஒரு சின்ன டிலே இருந்திருக்கு. அதனால அந்த டைம்ல சிவாஜி படத்துல வேற அவங்க கமிட் ஆயிட்டாங்களாமா. ஸோ ஹீரோயினா இவங்களுக்கு பதிலாக தமன்னாவையோ அல்லது இலியானாவையோ வச்சு போலாமா அப்படின்ற பேச்செல்லாம் கூட இருந்திருக்கு. கடைசி நேரத்தில் ஸ்ரேயா சரண் இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு கால் ஷீட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பண்ணி கொடுத்துட்டாங்களாமா. அப்படி இப்படின்னு எப்படியோ ஒரு வழியா அந்த படத்தை எடுத்து 2006ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த திரைப்படம் dhanush க்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமா மாறிடுச்சு. 2005ல வெளியான கஜினி திரைப்படத்துல வரக்கூடிய ஒரு மாலை இளவெயில் நேரம் அப்படின்ற பாட்டு. இந்த படத்தை ar murugadoss டைரக்ட் பண்ணிருப்பாரு, surya அசின் நடிச்சிருப்பாங்க, harris jayaraj மியூசிக் பண்ணிருப்பாரு, நயன்தாரா ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். பட் 2004ல மிரட்டல் அப்படின்ற பேர்ல அஜித்குமார் ஜோதிகாவோட நடிப்புல yuvan சங்கர் ராஜாவோட மியூசிக்ல ஆல்ரெடி இந்த படத்தை ar murugadoss லான்ச் பண்ணிட்டாரு. ஷூட்டிங் தொடங்க போற நேரத்தில் சில பல பிரச்சனைகளால யாருமே நடிக்கல, படமே டிராப் பண்ணப்படுது அப்படின்ற லெவலுக்கு போயிடுச்சாமா. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 12 ஹீரோஸை பார்த்து இந்த கதையை சொல்லியிருக்காரு ar murugadoss. எல்லாருமே நாட் நல்லா இருக்கு, ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கு, பட் தமிழ் ஆடியன்ஸ்க்கு இது கனெக்ட் ஆகுமா, ஏத்துப்பாங்களா அப்படின்ற சந்தேகத்துல இந்த கதையை பண்ணாம விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் surya கதைக்குள்ள வந்திருக்காரு. ஜோதிகாவுக்கு பதிலாக அசின் நடிச்சிருக்காங்க. yuvan சங்கர் ராஜாவுக்கு பதிலாக harris jayaraj மியூசிக் பண்ணிருக்காரு. இவங்க மட்டும் இல்ல, நயன்தாராவோட ரோல்ல முதல்ல ஸ்ரேயா சரண் நடிக்கிறதா இருந்துச்சாமா. அதுக்கப்புறம் நயன்தாரா வந்திருக்காங்க. அதே மாதிரி வில்லன் கதாபாத்திரமான அந்த பிரதீப் ராவத் அப்படின்றவர் நடிச்சிருப்பாரு. அந்த கதாபாத்திரத்திலையும் ஆரம்பத்தில் பிரகாஷ் ராஜ் நடிக்கிறதா இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இவர் வந்திருக்காரு. இப்படி பல ஹீரோக்கள் கதை மாறி, பல நடிகர் நடிகைகள் மாறி கடைசியா surya கைக்கு வந்த அந்த கஜினி திரைப்படம் அவரோட கரியர்லேயே ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் திரைப்படமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். 2010 வெளியான பாஸ் என்கிற பாஸ்கரன் திரைப்படத்துல வரக்கூடிய யார் இந்த பெண் தான் என்று கேட்டேன் அப்படின்ற பாட்டு, பயப்படாதீங்க நான் பாட மாட்டேன். இந்த ஒரிஜினல் பாட்டை ஹரிசரண் பாடியிருப்பாரு, yuvan சங்கர் ராஜா மியூசிக் பண்ணியிருப்பாரு. SMS Siva மனசுல சக்தி திரைப்படத்துடைய வெற்றிக்கு அப்புறமா எம் ராஜேஷ் அவருடைய டைரக்ஷன்ல வெளியான இந்த திரைப்படத்துல எப்படி SMSல arya கேமியோ பண்ணிருப்பாரோ அதே மாதிரி arya ஹீரோ நடிச்ச இந்த திரைப்படத்துல ஜீவா கேமியோ பண்ணிருப்பாரு. நயன்தாரா ஹீரோயின் ரோல் பிளே பண்ணிருப்பாங்க. இந்த யார் இந்த பெண் தான் என்று அப்படின்ற பாட்டு இருக்குல்ல, பாடல் முழுக்க நா முத்துக்குமார் வரிகளை கேட்டீங்கன்னா அப்படியே நயன்தாராவோட அழகை ஹீரோ வழியா பயங்கரமா வர்ணிச்சிருப்பாரு. ஆரம்பத்துல படத்துல இந்த பாட்டு கிடையாதாமா. நயன்தாராவை சும்மா ஒரு இடத்துல ஹீரோ பாக்குறாரு arya அப்படின்ற மாதிரி தான் எழுதியிருக்காங்க. அப்புறம் சந்தானமும் arya வும் போயிட்டு yuvan சங்கர் ராஜா படத்துக்கு மியூசிக்கு, நயன்தாரா ஹீரோயின் இவ்வளோ நார்மலா வைக்கலாமா, ஒரு சாங் வேணும் கண்டிப்பா, ஹீரோயின் அப்படியே ஹீரோ வர்ணிக்கிற மாதிரி ஒரு செமையான ஒரு சாங் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் ஓகே ஹீரோவோட அண்ணன் கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்தை தான் முதல் முறையா நயன்தாராவை பார்க்குறாரு. இல்லை அதுக்கு முன்னாடியும் பார்த்திருப்பாரு. இந்த கல்யாணத்துல பார்த்து அவங்களோட அழகை வர்ணிச்சு காதல விழுந்தாருன்னா எப்படி இருக்கும்னு அதுக்கப்புறமா சுச்சுவேஷன் யோசிச்சு yuvan சங்கர் ராஜா கிட்ட சொல்லி அவர் மியூசிக் கம்போஸ் பண்ணி na Muthukumar வரிகள் எழுத ஹரிசரண் பாடியிருப்பாரு. ரொம்ப அழகான பாட்டுங்க. நயன்தாராவுக்குன்னு இல்லை, நீங்க காதலிக்கிற யாருக்கு வேணாலும் இந்த பாட்டை நீங்க டெடிகேட் பண்ணலாம். 2010 வெளியான VTV, அதாவது விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்துல வரக்கூடிய ஹொசானா அப்படின்ற அந்த பாட்டு, எஸ் சிம்பு த்ரிஷாவை, அதாவது கார்த்திக் ஜெஸி நினைச்சு பாடுற மாதிரி இந்த பாட்டு படத்தில் இடம்பெற்றிருக்கும். கௌதம் வாசுதேவ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாரு. சிம்பு த்ரிஷாலாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு நம்ம இசை புயல் AR Rahman தான் மியூசிக். எல்லா பாடல்களையும் தாமரை அவங்க தான் எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தோட கதையை முதல் முறையாக கௌதம் வாசுதேவ் மேனன் போயிட்டு யார்கிட்ட தெரியுமா சொல்லியிருக்காரு? dhanush கிட்ட சொல்லியிருக்காரு, இப்படி ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. dhanush கேட்டுட்டு கதையா ரொம்ப அமேசிங்கா இருக்கு, ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கு, பட் இந்த கேரக்டருக்கு நான் செட் ஆவேன்னு எனக்கு தோணல, ஒரு மாதிரி ராயல் ரிச் லுக் வேணும் இதுக்கு சிம்பு கிட்ட போனீங்கன்னா அவர் மேபி இதுக்கு சூட் ஆவார் அப்படின்னு சொல்லி dhanush தான் சிம்பு அந்த படத்துக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் கௌதம் போயிட்டு சிம்பு கிட்ட கதை சொல்லியிருக்காரு. சொல்லும்போது அந்த டைம்லாம் சிம்புவை கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ஒரு கோடு விடுறது, கையில கயிறு கட்டி ஒரு மாதிரி வேற மாதிரி சுத்திட்டு இருப்பார் சிம்பு. அவர்கிட்ட இப்படி ஜிவிஎம் சொல்லியிருக்காரு, இல்ல இந்த கயிறெல்லாம் கட்டிடுங்க, இந்த கோடெல்லாம் மறைச்சிருங்க, எனக்கு ரொம்ப கிளாஸியான லுக்ல ஒரு பையன் வேணும்னு கேட்டு தான் அந்த VTV Karthik லுக்கை செட் பண்ணாங்களாமா. அதே மாதிரி படத்துல நிறைய காட்சிகள் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ரிஹர்சல் மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சிம்புவையும் த்ரிஷாவையும் பேச விட்டு அதை படம் பிடிச்சு அதையே நிறைய காட்சிகளா படத்துல வச்சிருக்காரு. இது சிம்புக்கும் த்ரிஷாவுக்குமே பார்க்கும்போது அதிர்ச்சியா இருந்துச்சாமா, என்னையா ரிஹர்சல்னு சொல்லி நாங்க பேசினதை அப்படியே எடுத்து வச்சிருக்கீங்கன்னு. ஜிவிஎம் எனக்கு அப்பதான் லைவ்லியா வேணும் அப்படின்றதுக்காக தான் அப்படி எடுத்தேன் அப்படின்னு சொன்னாராமா. ஸோ படத்துல இப்படி நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. ஹொசானா இந்த பாட்டை தாமரை எழுதியிருப்பாங்க, விஜய் பிரகாஷ் பாடியிருப்பாரு. 2010 வெளியான பையா திரைப்படத்துல வரக்கூடிய துளி துளி மழையாய் வந்தாலே அப்படின்ற இந்த பாட்டு. இந்த படத்தை லிங்குசாமி டைரக்ட் பண்ணிருப்பாரு, கார்த்தி தமன்னெல்லாம் நடிச்சிருப்பாங்க, yuvan சங்கர் ராஜா மியூசிக் பண்ணிருப்பாரு. yuvan சங்கர் ராஜாவோட பீக் டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த டைம்ல நீங்க எங்க திரும்பினீங்கனாலும் எந்த சேனல் வச்சாலும் துளி துளி மழையாய் வந்தாலே, அடடா மடடா, என் காதல் சொல்ல நேரம் இல்லைன்னு இதுதான் ஃபுல் வைபிங்ல இருக்கும். இந்த படத்துல ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும், நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பட் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஒரிஜினலா இது கிடையாதாமா. எல்லா லிங்குசாமி திரைப்படங்களையும் சண்டை கோடி ரன் மாதிரியான திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் ஒரு வெட்ட வெளியில வில்லனை அடிச்சு போட்டு ஹீரோ போற மாதிரி தான் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வெட்ட வெளி கிளைமேக்ஸ் தான் இந்த படத்துலையும் வச்சிருக்காங்க. நீங்க படத்தோட ட்ரெய்லரை இப்போ யூடியூப்ல எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டயலாக் இருக்கும், வரியா வெட்ட வெளியில மோதி பார்த்துக்கலாமா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மாதிரி. அப்புறம் கடைசி நேரத்துல தான் இந்த சில பல காரணங்களால கிளைமேக்ஸா மாத்திருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துல கார்த்திக் முன்னாடி ஜெயம் ரவி தான் நடிக்கிறதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் இருக்கு. பட் லிங்குசாமி இல்ல இல்ல, நான் இந்த கதையை எழுதுனதே கார்த்திக்காக தான், நான் எழுதும் போதே கார்த்தி தான் மைண்டுக்கு வந்தாரு, அதனால அவரை வச்சே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ துளி துளி மழையாய் வந்தாலே அப்படின்ற அந்த சாங்கை ஹரிசரண் பாடியிருப்பார் yuvan சங்கர் ராஜாவோட மியூசிக்ல. நா முத்துக்குமார் வரிகள் எழுதியிருப்பாரு. இந்த பாட்டை பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. தமன்னாவை கார்த்தி ரசிச்சு பாட ஆரம்பிக்க பாட்டை நம்ம ரசிக்க ஆரம்பிச்சோம்னா நேரம் போறதே தெரியாது. 2016 வெளிவந்த ரெமோ திரைப்படத்துல வரக்கூடிய என்ன செஞ்சிட்டாலே அப்படின்ற இந்த பாட்டு. எஸ், இந்த திரைப்படத்தை பாக்யராஜ் கண்ணன் அப்படின்ற ஒரு அறிமுக இயக்குனர் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. சிவகார்த்திகேயன், கீர்த்தி சுரேஷ்லாம் நடிச்சிருப்பாங்க. நம்ம ராக் ஸ்டார் அனிருத் அவர் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த பாட்டை, அதாவது செஞ்சிட்டாலே அப்படின்ற அந்த பாட்டை அனிருத் பாடியிருப்பாரு, விக்னேஷ் சிவன் வரிகள் எழுதியிருப்பாரு. ஸோ இந்த படத்தை பத்தி சொல்லும்போது ஆரம்பத்தில் கீர்த்தி சுரேஷ்க்கு பதிலாக shruti haasan அவங்கள்ட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க. shruti haasan சில பல காரணங்களால கால்ஷீட் பிரச்சனால நடிக்க முடியாம போக அப்புறமா தான் ரஜினி முருகன்ல சேர்ந்து நடிச்சு பயங்கரமா ஹிட் கொடுத்தாங்க இல்லையா சிவகார்த்திகேயனும் கீர்த்தி சுரேஷும், அந்த பேரே இதுல ஒன்று சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி சுரேஷ் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. சிவகார்த்திகேயன் இந்த திரைப்படத்துல லேடி கெட்டப் போட்டு வர போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன மாதிரி லேடி கெட்டப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலவித கெட்டப்புகளை போட்டு பார்த்திருக்காங்க. அதுல இந்த நர்ஸ் கெட்டப் தான் அவருக்கு பக்காவா பொருந்தி இருக்கு. அதுக்கப்புறமா தான் ஹீரோயின் கேரக்டர் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹாஸ்பிட்டல் விஷயங்கள் இதெல்லாம் சேர்த்திருக்காங்க. ஸோ ஹீரோயின் கெட்டப் போட்டு சிவகார்த்திகேயன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நிற்கும் போது சதீஷ்லேருந்து டேரக்டர்லேருந்து ஹோல் குரூவும் பயங்கரமா எந்திரிச்சு நின்று எப்பா கீர்த்தி சுரேஷை விட பார்க்க பயங்கர அழகா இருக்கியேப்பா அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க போல. அப்படி ஒரு அப்ரிசியேஷன் திரைப்படத்தில் அவரோட ஹார்ட் ஒர்க்கு கிடைச்சிருக்கு. இந்த செஞ்சிட்டாலே அப்படின்ற பாட்டில் ஒன் சைட் லவ்க்கான வரிகளை ரொம்ப எளிமையாக விக்னேஷ் சிவன் எழுதியிருப்பாரு. எனக்கு நீ ஈஸியாலாம் வேணாம், பேசி பேசி கரெக்ட் பண்ணுவேன் நானா, தொல்லை பண்ணி அலையாம திரியாம கிடைக்கிற காதலே வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கஷ்டப்பட்டு என்னோட லவ்வை எப்படியாவது ட்ரை பண்ணி சக்ஸஸ் அடைஞ்சிருவேன் அப்படின்ற அந்த வரிகளை ரொம்ப அழகா ரொம்ப ஈஸியாக கன்வே பண்ணியிருப்பாரு.